கழுத்தில் வலி, ஒரு பக்க தலைவலி இருக்கிறது, இல்லை கண்ணில் மயமயன்னு இருக்கிறது, தாடையில் வலி, காதுக்குள்ளே வலி, இல்லாட்டி காதுக்குள்ளே டினிட்டஸ் சவுண்டு, இந்த ஸ்டெர்னோக்ளைடோமாஸ்டர் ட்ரபீசியஸ்னு இந்த கழுத்து மசில்ஸ் இருக்குல்ல, அதுவும் இந்த இடத்துல இருக்கிற மசில்ஸும் வலிக்கிறது, ஷோல்டருக்குள்ளே, அப்புறம் கையில் இந்த இடத்துல இந்த வெளி சைடு ஒரு மாதிரி பெயின் இருக்கிறது, அப்புறம் கையில் கரண்ட் ஊறுற மாதிரியோ கை விரல் மரமரப்போ, நெஞ்சில் இடது பக்கம் வலி, இல்லாட்டி பால்பிட்டேஷன் டக் டக்குன்னு சவுண்டு, இல்லை ஸ்டர்னம் இந்த இடத்துலையோ இல்லை ரிப்ஸ்லேயோ காஸ்டோ கான்ட்ரைட்டிஸ் அது மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் வலி இருக்கிறவங்க நிறைய பேர். அப்புறம் இம்பேலன்ஸ் ஆயிடுது, தலை சுத்தல், வாமிட் வர மாதிரி நாசியா, வாமிட்டிங் சென்சேஷன்னு, இதெல்லாம் அமுத்துற மாதிரி மூஞ்சிக்குள்ளே எல்லாம் வலி வர்றது, சைனஸ் அப்படியெல்லாம் நினச்சிக்குவாங்க. இந்த மாதிரியெல்லாம் வலி மெயினாக மன அழுத்தத்தில், ஸ்ட்ரெஸ்னால, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இதனால வருதுங்க. இந்த ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி எல்லாம் இல்லை கோபம், இந்த மாதிரி நிறையா இந்த மாதிரி இல்லை நெகட்டிவ் திங்கிங்கு, போட்டி, பொறாமை, ஈகோ, இல்லைன்னா ஃப்ரெண்ட்லியாகவே இருக்கிறது இல்லைங்க. இது ஒரு மிகப்பெரிய கெட்ட பழக்கங்க. என்னமோ கடவுள் இவங்களுக்கு தான் அழகை கொடுத்த மாதிரியும் இவங்களுக்கு தான் அறிவை கொடுத்த மாதிரி இவங்க தான் மனுஷங்க மாதிரியும் மற்றவங்கெல்லாம் இல்லாத மாதிரியும் நினச்சிக்கிட்டு யாருக்கிட்டேயும் ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே பழகிறது இல்லை. எல்லாம் ஒரே அவங்ககிட்ட ஃப்ரெண்ட் ஆகணும்னா அவங்க போயிட்டு பெருசாக ஒரு நாட்டு மேலே படை எடுத்து அதை பிடிச்சிட்டு வந்தால் தான் ஃப்ரெண்ட் ஆவாங்க. அந்த அளவுக்கு பந்தா பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு தனியாகவே இருந்து யார்கிட்டையுமே ஃப்ரெண்ட் ஆகாமல் மன அழுத்தத்தை வரவழைச்சிக்கிறது. ஃப்ரெண்ட்லியாக தாங்க இருக்கணும். சின்ன வயசில் உங்ககிட்ட நாலு பேர் நிறைய பேசுவாங்க. அதுலேயும் வந்து ஒரு அந்த ஏஜுங்கிறதெல்லாம் திரும்ப உங்களுக்கு ஏஜ் ஆக ஆக உங்களை கண்டுக்க ஆளே இருக்காது. அந்த பேசுகிறப்பவே அந்த சின்ன வயசுலேயே நல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் உருவாக்கிக்கணும். அதுதான் வந்து மன மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான வழி. இந்த மாதிரி எல்லாம் அப்புறம் வர வச்சுக்கிட்டு இதோட சேர்ந்து ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எல்லாத்தையும், தைராய்டு எல்லாத்தையும் இன்கார்பரேட் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் தேவையா நம்மளுக்கு? ஒரு இது நம்ம மேலே நாலு பேர் அன்பாக பழகுறாங்க, நம்ம அழகாக இருக்கிறோன்னு சொல்கிறாங்க, நம்ம கிட்ட வந்து பேசணும்னு பிரியப்படுறாங்கன்னா அது ஒரு ஆரோக்கியமான விஷயம். அதில் வந்து அது நடக்குது இது நடக்குது, இவங்க ஏமாத்திடுவாங்க, என்னத்தை ஏமாற்ற போகிறாங்க, அப்படியெல்லாம் கிடையாது இந்த உலகத்தில். அப்படி இருந்தாலும் அதுக்கு பார்த்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கலாம். அதுக்குன்னு டோட்டலாக நான் பழக மாட்டேன் அப்படிங்கிறது வந்து எலிக்கு பயந்து ஊட்ட கொளுத்துன மாதிரி, டோட்டலாக நீங்கள் ஒரு எங்கேயோ ஒரு குற்றம் நடக்குதுன்னு நீங்கள் உங்களையே கொளுத்திக்கிற மாதிரி, இது வந்து மிகப்பெரிய விஷயம். இந்த மாதிரி வந்து இருந்துடக்கூடாது. ஃப்ரெண்ட்ஷிப், ஃப்ரெண்ட்லினஸ்ஸு ரொம்ப முக்கியம். மன அழுத்தம் இல்லாமல் இருக்கிறதுக்கு உலகத்தில் என்ன வழின்னு நினச்சிங்க? எந்த வழியும் சோறு சாப்பிட்டா கூட கொஞ்சம் மகிழ்ச்சி வருது தான், ஆனால் அதெல்லாம் ஒரு லிமிட்டு. இல்லை ஒரு எங்கேயாச்சும் டூர் போனால் மகிழ்ச்சி வருது, அதுவும் லிமிட்டு. காரில் எங்கேயாச்சும் போயிட்டு வந்தால் அதுவும் லிமிட்டு. வேற என்ன ஒரு சக்ஸஸ் ஆகிறதுல மகிழ்ச்சி வருது, அதுவும் லிமிட்டு. அன்லிமிட்டெட் மகிழ்ச்சி எங்கே இருக்குது தெரியுமா? அன்புல தான் இருக்குது, ஃப்ரெண்ட்ஷிப்பில் தான் இருக்குது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணல, ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிக்கல, அன்பு செலுத்தலை, இல்லை ஒரு ஹார்மோன் ஆண் பெண்ணுக்கு இடையில நம்ம கடவுளே நம்மளுக்கு ஹார்மோன் கொடுத்துருக்கிறாருல, டெஸ்டோஸ்டிரோன், ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரோன், அந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் நீங்கள் செயல்படுத்தலை. இல்லை ஹாப்பி ஹார்மோன்ஸ் இருக்குல்ல, dopamine, endorphin, oxytocin, serotonin. Serotonin லாஃபிங் hormone, dopamine வந்து லிசனிங் மியூசிக்கு, நம்மளை நம்மளே செல்ஃப் கேர் ரிச்சுவல்ஸ், நம்மளை நம்மளே பா அன்பு செலுத்துறது, நம்மளை பாத்து பார்த்துக்கிறது, இதில் சுரக்குது. அதே மாதிரி ஆக்சிடோசின் வந்து லவ் ஹார்மோன், அது அன்பில் தான் சுரக்குது. இதே என்டார்ஃபின் வந்து எக்ஸசைஸில் கூட சுரக்குது, non aerobics, non weight bearing, gentle எக்ஸசைஸில் சுரக்குது. ஒரு இயற்கையில் போனால், இல்லை ஒரு யோகா இந்த மாதிரி எல்லாம், இல்லை வெயிலுக்குள்ளே போனால் கூட அது சுரக்குது. இந்த மாதிரி எல்லாத்தையுமே இதெல்லாமே வேணும்னா கண்டிப்பாக அன்பு, ஃப்ரெண்ட்லினஸ் வேணும். ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தாகணும். வெறுப்போடு இருந்தாலாம் எதுவுமே நடக்காது. நம்ம எவ்வளவோ சக்ஸஸ் ஆக வேண்டியது சக்ஸஸ் எல்லாம் தடைப்பட்டுரும். சக்ஸஸ் தடைப்பட்டு நோய்வாய்ப்பட்டுருவோம். வெறுப்பாக இருந்துக்கிட்டு என் நேரம் புக்கை படிச்சுக்கிட்டே உட்காந்தா நீங்கள் சக்ஸஸ் ஆயிடுவீங்கன்னு யார் சொன்னாங்க? ஒரு பக்கம் புக்கை படிச்சுட்டு இருக்கிறீங்க, ஒரு பக்கம் நீங்கள் நீட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கீங்க, ஒரு பக்கம் எக்ஸாம் எழுதி, ஒரு பக்கம் சிஏ எக்ஸாம் எழுதி சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டுங்கிறீங்க, இன்னொரு பக்கம் உடம்பு நூற்றி இருபது கிலோ நூற்றம்பது கிலோ ஆகிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் தொண்ணூறு கிலோ ஆகிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் உடம்பு வெயிட் போடுறது மட்டுமா ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இர்ரெகுலர் பீரியட்ஸ், இது பிசிஓடி, பிசிஓஎஸ், எது எதுலேயோ மாட்டிக்கிறது, பயங்கரமாக ஒரே பருவாக வர்றது, இது மாதிரி எல்லாமே நடக்குது. இல்லை ஜென்ஸுக்கு ஹைப்போகோனடிசம் வந்துடுது. நீங்கள் ஒன்றை இழந்து ஒன்று வாங்கணுமா? எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி வரணும். மகிழ்ச்சியாக இருந்து நீட் எழுதி எம்பிபிஎஸ் வாங்கினா பரவாயில்ல தான். அது இல்லாமல் நீங்கள் வாங்குறதுக்கு பெசம் வாங்காமையே விட்டுறலாம். அது இல்லாமல் போய் சிஏ எக்ஸாம் எழுதுறதுக்கு நீங்கள் எழுதாமையே விட்டுறலாம். இல்லைன்னா ஐஏஎஸ்க்கு படிக்கிறேன்னு பிறந்ததுலேருந்தே என்ன மெஷினாக மனுஷங்களா நம்ம மெஷின் மாதிரி அப்படியே அவங்க அப்பா அம்மா ஐஏஎஸ்க்கு இவர் அப்படியே கொண்டு போய் அந்த ஐஏஎஸ் ஆயிட்டாதான் மகிழ்ச்சின்னு யார் சொன்னாங்க? டெய்லி மகிழ்ச்சியாக இருக்கலாம். மகிழ்ச்சி அன்புலையும் பாசத்துலேயும் தான் வருது. ஐஏஎஸ் ஆகி ஒரு மாவட்டத்தின் கலெக்டர் ஆகி தான் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அப்படி ஆக வேணான்னு சொல்ல, மகிழ்ச்சியாக இருந்துட்டு ஆக முடிஞ்சா அவங்க, இல்லைன்னா ஆகவே வேணாம் உண்மையாலுமே. ஸோ இந்த மாதிரி எல்லாம் கொண்டு வந்து குழப்பிக்க வேணாம். அதனால் வருதுங்க இத்தனை நோயும் வருதுங்க. தலை சுற்றுது, வெயிட் ஆகுறாங்க, ஹார்மோன் இம்பேலன்ஸு, நோயாக வச்சுக்கிட்டு அதுக்கு நாலு மாத்திரை சாப்பிட்டு இப்போ திரும்ப படிக்கிறது, அது என்னன்னே தெரியல. படிக்க வேணான்னே சொல்லலை, மகிழ்ச்சியாக இல்லாமல் படிக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஷிப் இல்லாமல், ஃபன் இல்லாமல், என்டர்டெயின்மெண்ட் இல்லாமல் அங்கே வேலையே கிடையாது. எல்லார்கிட்டையும் நல்லா பழகணும். அதில் அவங்க நம்மளுக்கு எதிராக நடந்துக்கிட்டாலோ, அவங்க நம்ம நம்மளை புரிஞ்சிக்கலினாலோ நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டு விட்டுறலாம். ஆனால் எல்லார்கிட்டையும் நல்லா பழகுறப்ப நம்மளுக்கு நூறு பேர்த்திட்ட பழகுனா தொண்ணூத்தஞ்சு பேர் நம்மளுக்கு ஒத்து போகலினா அஞ்சு பேர் நம்மளுக்கு நல்லா அழக இருப்பாங்க நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு. அதுதான் நம்மளுக்கு முக்கியம். பெஸ்டி, ஃப்ரெண்ட்ஸு, இன்னும் girl friend, boy friend, lover என்னென்னமோ இருக்குல்லங்க, அந்த மாதிரி எல்லாமே கண்டிப்பாக தேவை தான். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருங்க, அப்போ தான் இதெல்லாம் வராது. இது வெறும் ஸ்ட்ரெஸ்னால இந்த சிம்டம்ஸோடு நிறுத்ததில்லை. ஸ்ட்ரெஸ்னால என்ன ஆகுதுன்னா சர்வைக்கோஜெனிக் பெயினுங்கிறது இப்போ நான் சொன்னதுன்னு வச்சுக்கோங்களேன். இதை தவிர சர்வைக்கலில் disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia, அப்புறம் வந்து சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், சர்வைக்கல் ஸ்பாண்டிலைட்டிஸ் இப்படியெல்லாம் வந்துடுது. அப்படின்னா கழுத்தில் ஸ்ட்ரெயின், சர்வைக்கல் ஸ்ட்ரெயின் வந்துடுது. இல்லை கழுத்தில் வந்து எலும்பு தேய்மானத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ், இல்லை எலும்பு தேய்மானம் வந்துடுது, இல்லைன்னா ஜவ்வு வீங்கிறது, ஜவ்வு விலகுறது, ஜவ்வு தொத்துறது, நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, இதனால இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வந்துடுது. அதே மாதிரி இங்கே நெஞ்சு டக் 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 டக்குன்னு பால்பிட்டேஷன் அடிக்குது இல்லை, கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரெண்ட்லி இல்லாத ஆளாக இருப்பீங்க. இன்னொரு கெட்ட பழக்கம் இருக்குது, ரொம்ப ரொம்ப சிக்கனம், கஞ்சத்தனம், கேட்டால் காசு இல்லைங்கிறது. அப்படி கிடையாது. ஒரு நம்ம உடம்பு பார்த்துக்கிறதுக்கெல்லாம் சின்ன காசு தான். எப்பவுமே பெரிய காசு எங்கே செலவாகுது? வீடு கட்டுறதுல ஆகுது, கார் வாங்குறதுல ஆகுது, இல்லைன்னா கல்யாணம் பண்ணுறதுல கூட பெரிய செலவாகுது. அப்புறம் குழந்தைங்களோட படிப்புக்கு கொடுக்குறாங்க பாருங்கள், லட்சக்கணக்கில் எல்கேஜிக்கே ரெண்டு லட்சம் கட்டுறாங்கல்ல, அதில் ஆகுது. இதெல்லாம் இதில் தான் ஆகுதே தவிர மகிழ்ச்சியாக ஃப்ரெண்டோட ஒரு சினிமாவுக்கு போயிட்டு வந்தாலாம் செலவாகாது. ஒரு டூர் போயிட்டு வந்தால் ஃப்ரெண்ட்ஸோட பேசுறதுக்கு என்ன செலவு? இல்லை சிங்கிள் டீ குடிச்சிட்டு ஜாலியாக சிரித்து பேசிகிட்டு இருந்தால் அதில் என்ன செலவாகுது? வேணும்னே அதை விட்டுட்டு அப்படியே வெறுப்பு காட்டிக்கிட்டு அப்படியே நான் தான் பெரிய ஆள், நான் ஈகோ பார்த்துக்கிட்டு தலைக்கணம் ஹெட் வெயிட் பிடிச்சிக்கிட்டு அப்படியே உட்காந்துருந்தா உட்காந்துட்டே இருக்க வேண்டியதான். கண்டிப்பாக எல்லா நோயும் வந்துடும். இதில் அது சமுதாயத்துக்கும் நல்லதில்லை, அவங்களுக்கும் நல்லதில்லை, குடும்பத்துக்கும் நல்லதில்லை. ஸோ அதனால் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு வந்து செலவு பண்ணுங்க. இதயத்துக்கு மகிழ்ச்சி தாங்க, அன்பு தாங்க தேவைப்படுது. இதயத்துக்கு செலவு பண்ணாமல் எங்கிருந்துங்க மகிழ்ச்சி அன்பு வரும்? செலவு பண்ணுறது இன்னைக்கு காசுங்கிறது தான் உணவு, காசுங்கிறது தான் உறைவிடம், காசுங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஷிப், காசுங்கிறது தான் அன்பு. There is no love without giving. Giving தாங்க அன்பு, கொடுக்கறது தான் அன்பு. அவங்க கொடுக்கலையே அதெல்லாம் வேணாம், அவங்க கொடுக்குறாங்க கொடுக்க அன்பை கொடுக்குறாங்கல்ல, அது போதும் நம்மளுக்கு. அதை வச்சு தான் வாழ முடியும். இந்த வலிக்குன்னு இன்னைக்கு ஒரு நாலு எக்ஸசைஸ் நான் சொல்லித்தரேன், கண்டிப்பாக வலி குறையும். ரொட்டேஷன் கிளாக் வைஸ் ஏழு தடவை, ரொட்டேஷன் ஆன்டி கிளாக் வைஸ் ஏழு தடவை, ஷோல்டர் பிரேசிங் எக்ஸசைஸ் ஏழு தடவை. கையை மேலே தூக்கி elevation one two three four five six seven eight nine ten, relax one two three four five six seven eight nine ten, again two times ten ten three one two three four five six seven eight nine ten one two three four five six seven eight nine ten. இந்த மாதிரி ஏழு ஏழு தடவை பண்ணுறது.
இந்த எக்ஸசைசஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் ப்ரீத்திங் எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சியும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பால்பிட்டேஷன் டக் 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 டக்னு அடிக்கிறதெல்லாம் மன அழுத்தத்தில் தான் வருது. ரொம்பவுமே உங்கள் உடம்பை பார்த்துக்கோங்க. உங்கள் உடம்புக்குன்னு செலவு பண்ணுங்கள். உங்கள் உடம்பு மேலே சிக்கனம் காட்டாதீங்க. அது வந்து உங்கள் உடம்புக்கே நீங்கள் பண்ணுற ஒரு துரோகமாக மாறுது. ரொம்ப அன்பாக இருங்க, ஜாலியாக இருங்க. இந்த வலியில இருந்தெல்லாம் நோயிலிருந்தெல்லாம் விடுபடுங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரபிஸ்ட் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வேணால் கால் பண்ணுங்கள். This Prakash physiotherapist.